Welcome to my channel Bhajanamritham. இந்த பஜனாமிர்தம் சேனலில் இன்று குரு பகவானும் வாயுவும் கொண்டு வந்து வைத்ததால் குருவாயூரப்பன் என்ற பெயர் வந்த கதையை சுருக்கமாக பார்க்கலாம். ஆதியில் பிரம்மதேவன் சிருஷ்டி தொழிலை செய்ய முற்பட்ட போது சரியில்லாமல் அமைவது கண்டு இறைவனை துதிக்க ஸ்ரீமன் நாராயணன் தனது ஆத்மஸ்வரூபமாய் உள்ள ஸ்ரீமன் நாராயண விக்கிரகத்தை தர பிரம்மதேவன் அதை பூஜித்து தனது படைப்பு தொழிலை நடத்தினார். அதுவும் இனிதே நடந்தது. பின் சுவாயம்புவ மன்வந்தரத்தில் நவ பிரஜாபதிகளில் ஒருவரான சுதபஸ் புத்திரப்பேறு வேண்டி தன் மனைவி பிருஷ்ணி என்பவளுடன் பிரம்மதேவரை குறித்து தவம் இயற்றவே தவத்திற்கு மகிழ்ந்த பிரம்மதேவர் அவர்களுக்கு தான் ஆராதித்து வந்த ஸ்ரீமன் நாராயணனின் விக்கிரகத்தை அளித்து அதை பூஜித்து வர புத்திரப்பேறு கிட்டும் என்று அருளி செய்தார். அவ்வாறே பூஜை செய்த அவர்களுக்கு இறைவனே பிருஷ்ணி கர்ப்பன் என்ற திருப்பெயருடன் அவதாரம் செய்தார். பின் அத்தம்பதிகள் அடுத்த பிறவியில் காசியபர் அதிதியாக பிறந்து அந்த ஸ்ரீமன் நாராயண விக்கிரகத்தை பயோவிரதம் என்கிற விரத முறைப்படி பூஜனை புரிய எம்பெருமானே அவர்களுக்கு ஸ்ரீ வாமனமூர்த்தியாக திரு அவதாரம் செய்து அருள் புரிந்தார். துவாபர யுகத்தில் அத்தம்பதியர் வசுதேவர் தேவகியாக திரு அவதாரம் செய்ய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதாரம் செய்து ஆட்கொண்டார். இவ்வாறு ஸ்ரீமன் நாராயண விக்கிரகம் 3 யுகங்களாகவே பூஜிக்கப்பட்டு வந்ததாக புராணம் கூறுகிறது. ஸ்ரீ கண்ணபிரானும் அந்த விக்கிரகத்தை பூஜித்து வந்தார். பின் தனது பரம பக்தரான உத்தவருக்கு அளித்தார். பின் பகவான் தனது அவதார லீலைகளை முடித்துக்கொண்டு வைகுண்டத்துக்கு எழுந்தருளுகிற போது உத்தவரை நோக்கி, உத்தவரே, இன்றிலிருந்து 7வது நாள் ஒரு பெரும் பிரளயம் உண்டாகி துவாரகை முதலிய பட்டணங்களை கடல் கொள்ளும். இனி கலியுகம் பிறக்கப் போவதால் மக்கள் அதன் கொடுமைகளுக்கு ஆளாகி துன்புறுவர். ஆகவே பக்தர்களை கரையேற்ற அவர்களுக்கு அருள் புரிய நீ இந்த விக்கிரகத்தை காத்து உனது குருவான வியாழ பகவானுடன் கலந்து பேசி அவர் கூறுமிடத்தில் பிரதிஷ்டை செய்வாயாக என்று கூறிவிட்டு தன்னுடைய வைகுண்டத்துக்கு எழுந்தருளினார். இறைவன் கூற்றுப்படி துவாரகை கடலில் மூழ்கியது. விக்கிரகமோ அலைகளின் சீற்றத்தில் இங்குமங்கும் அலைப்புண்டது. இதை கண்ட ப்ரகஸ்பதி பகவான் வாயு பகவானின் துணை கொண்டு விக்கிரகத்தை அலைகளிலிருந்து மீட்டு தாங்கி வந்து அதனை உரிய இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வான்வழியே தேடி அலைந்தனர். அவ்வாறு வரும்போது பரசுராம கஷேத்திரமான கேரள பிரதேசத்தின் செழிப்பையும் அமைதி நிலவும் பெருமையையும் கண்டு ஸ்ரீ சிவபெருமானின் கட்டளைப்படி அங்குள்ள ஸ்ரீ நாராயண சரஸின் தென்புறம் ஸ்ரீமன் நாராயண விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார்கள். குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்ததால் இவ்விடம் குருவாயூர் என்றும், அங்கு விளங்கி வரும் ஸ்ரீமன் நாராயணனை ஸ்ரீ குருவாயூரப்பன் என்றும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். இப்படி யுகங்கள் தோறும் வணங்கப்பட்டு வந்த ஸ்ரீ குருவாயூரப்பனை நாம் பாடும்போது மனம் ஒன்றி, அதாவது லயித்து பாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா, குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, ராமகிருஷ்ணா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, ராமகிருஷ்ணா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா, குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, அச்சுதா கேசவ ஹரிநாராயண குருவாயூரப்பா, அச்சுதா கேசவ ஹரிநாராயண குருவாயூரப்பா, மாதவ முரகர முரளி மனோகர குருவாயூரப்பா, மாதவ முரகர முரளி மனோகர குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, பங்கஜநேத்ரா பரம பவித்ரா குருவாயூரப்பா, பங்கஜநேத்ரா பரம பவித்ரா குருவாயூரப்பா, பக்திபுரி சா பரமதயாள குருவாயூரப்பா, பக்திபுரி சா பரமதயாள குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, குஞ்சித பாதா குவளையநயனா குருவாயூரப்பா, குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, ராமகிருஷ்ணா கோவிந்தா ஹரி குருவாயூரப்பா, அச்சுதா கேசவ ஹரிநாராயண குருவாயூரப்பா, மாதவ முரகர முரளி மனோகர குருவாயூரப்பா, பங்கஜநேத்ரா பரம பவித்ரா குருவாயூரப்பா பக்திபுரீசா பரமதயாளா குருவாயூரப்பா குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா குஞ்சித பாதா குவளயநயனா குருவாயூரப்பா குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.